சிரிக்கலாம் வாங்க. கடைசியாக எப்போது மனம் திறந்து சிரித்தீர்கள்? காரணம் இல்லாமல் வந்த அந்த சிரிப்பு நினைவில் உள்ளதா?
ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
பள்ளி பருவத்தில் ஒரே சைக்கிளில் நால்வர் பயணம் செய்திருப்போம்.
அங்க பாருடா, அங்க பா.
ஒரு மேட்டில் ஏற முடியாமல் சைக்கிள் நிற்கும். அப்போது அனைவரிடமும் ஒரு சிரிப்பு வரும் பாருங்கள். லட்ச ரூபாய் காரில் சென்றால் கூட அப்படி ஒரு மகிழ்ச்சியை உணர முடியாது. செல்ஃபி எடுக்கிறேன் என்ற பெயரில் உதட்டை குவிப்பது, முக பாவனைகளை மாற்றுவது, விரல்களில் வித்தை செய்வது, இவையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்தால் தெரியும்
Super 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 G.
நாம் எவ்வளவு பெரிய காமெடியன்கள் என்று. இது போன்ற சின்ன சின்ன அலப்பறைகள் தான் உண்மையான சந்தோஷம்.
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
சமையலறையில் அம்மாவிடம் குறும்பு செய்து அம்மா சமையல் கரண்டியுடன் துரத்தும் போது
என்ன என்னைய தேடுறாங்க?
தெருமுனை வரை ஓடிச் சென்று திரும்பி பார்ப்போம். அதை இப்போது நினைத்தாலும் மனதிற்குள் வரும் பாருங்கள் ஒரு மகிழ்ச்சி. அதற்கு ஈடு இணையே கிடையாது. இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் சிரித்திருந்தால் அதுவே போதும் நண்பர்களே. பசுமையான நினைவுகளோடு சேர்ந்து சிரிக்கலாம் வாருங்கள்.